பெரியார்கிட்ட ஏற்பட்ட நிலைப்பாடு மாற்றம் எல்லாம் முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதம். அவர் 30களில் வந்து காமராசர் தேர்தலை போட்டி போடுறப்ப விஷப்பல்னு வர்ணிக்கிறார். இப்ப அதுல வந்து காமராசர் வெற்றி பெற்றார். 8 விஷப்பற்கள்ல வந்து 6 விஷப்பற்கள் உதிர்ந்து விட்டது, மீதி 2 தான் இருக்கு அப்படின்னு விஷப்பல் அப்படின்னு காமராசர் வர்ணிக்கிறார். ஆனா காமராசர் முதலமைச்சர் ஆன பிறகு பச்சை தமிழர் காமராசர் அப்படிங்கிறார். இதுல என்ன காரணம்? காமராசரை ஆதரிப்பதற்கு என்ன காரணம்னா அண்ணா மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி. 1949 வந்து திமுகங்கிற கட்சி தொடங்கப்படுது, 67 ஆட்சி பிடிக்கிறாங்க. இந்த 49 67 காலகட்டத்தில் இந்த 18 ஆண்டு காலத்தில் அண்ணாவோட கோட்பாட்டில் பெரியாருக்கு எது பிடிக்கலன்னு கேட்டால் அது கோட்பாடு கிடையாது, முழுக்க முழுக்க அண்ணா மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி, பகைமை, வன்மம். அன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து கண்ணீர் துளி கட்சி, அந்த கட்சியை தடை பண்ணணும் அப்படின்னு பேசுறாரு. 67க்கு பிறகு அண்ணா போய் வந்து பெரியார்கிட்ட இந்த ஆட்சியை வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு நிலைப்பாட்டை மாற்றி கொண்டு விட்டு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த திமுகவை இந்தியா முழுக்க கொண்டு போகணுங்கிறார்.